உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வீட்டு வாசலில் எலுமிச்சை வைப்பவரா நீங்கள்? தவறாமல் இதை பாருங்கள். நம்ம எலுமிச்சை வைக்கலாமா கூடாதா, அப்படி வைக்கிறதுனால என்ன மாதிரியான பலன் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய வீட்டுடைய வாசல் படியில பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சையில மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே தடவி வச்சிருக்கதை நம்ம பார்த்துருப்போம். பொதுவாக எலுமிச்சை அப்படின்னு சொன்னாலே அது நம்ம ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. அதோடு இது நம்ம உடம்பு நலத்துக்குமே உகந்த ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது கண் திருஷ்டிகள் நீக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பழம் அப்படின்னு சொல்லலாம். அதோடு நம்ம அம்மன் கோவிலுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அங்க எலுமிச்சை அதிகமா பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இப்ப யாருக்காவது அருள் வந்துடுச்சு, சாமி வந்துடுச்சு அப்படின்னாலுமே அவங்களுக்கும் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த எலுமிச்சையை தேவக்கனி அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவா இந்த எலுமிச்சையை வச்சு நல்ல சக்திகள் இது பண்ணவும் முடியும், தீய சக்திகளை ஏவி விடுறதுக்கு பயன்படுத்துறாங்க. கோவில்கள்ல எல்லாம் போனோம்னா இந்த எலுமிச்சைகள் நல்ல சக்தியை நமக்கு கொடுக்குது. அந்த எலுமிச்சைகளை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம வைக்கிறதன் மூலமாக கெட்ட சக்திகள் எல்லாமே ஒளிந்து வீட்டுல நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த எலுமிச்சைக்கு இந்த வேத மந்திரங்களை உள்ள கிரகித்து கொள்ளக்கூடிய சக்தியும் இருக்கிறதுனால இந்த எலுமிச்சை பழங்கள் நல்ல காரியங்களுக்கு கூட நம்ம பயன்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி தெய்வ வழிபாட்டுல எலுமிச்சை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாத்தக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒரு சில அம்மனுக்கெல்லாம் கண்டிப்பாக எலுமிச்சை வைப்பாங்க. இப்ப துர்க்கை அம்மனுக்கா இருக்கட்டும், பத்ரகாளியா இருக்கட்டும், மாரியம்மனா இருக்கட்டும், பைரவர், நடராஜர் இவங்களுக்கெல்லாமே எலுமிச்சை மாலை சாத்துவாங்க. உக்கிர தெய்வமான துர்க்கை, பத்ரகாளி இவங்களுக்கும் எலுமிச்சை சாத்துறதுனால நமக்கு இந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராகு கால நேரத்துல எலுமிச்சை விளக்கு ஏத்துவாங்க. இதன் மூலமாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த எலுமிச்சை நம்ம வீட்டு வாசல்ல வைக்கிறதுனால நமக்கு திருஷ்டிகள் நிச்சயமாக நீங்கும். அதோடு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சில பேர் கோர்த்து வாசல்ல தொங்க விட்டுருப்பாங்க. வெறும் எலுமிச்சை மட்டும் இல்லாம மிளகாயும் சேர்த்து கட்டுவாங்க. காஞ்ச மிளகாயும் வச்சு கட்டுவாங்க, பச்சை மிளகாயும் சேர்த்து கட்டுவாங்க.
இப்படி கட்டுறதுனால கெட்ட சக்தி எதுவா இருந்தாலும் அது வீட்டை விட்டு சென்றுவிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டு வாசல்ல ரெண்டு பக்கமுமே கதவுக்கு பக்கத்துல எலுமிச்சை பழத்தை சரிபாதியா வெட்டி ஒண்ணுல குங்குமம் இன்னொன்னுல மஞ்சள் வந்து வச்சு நம்ம வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வீட்டுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க இல்லைங்களா? அப்படி வரவங்களுடைய பார்வை அந்த எலுமிச்சை பழத்துல பட்டது அப்படின்னாலே எந்த விதமான திருஷ்டியும் நமக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மள அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நம்ம மேல ரொம்ப பொறாமப்படுறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்க இந்த எலுமிச்சை வைக்கிறதுனால அவங்களுடைய பார்வை அந்த எலுமிச்சை மேல படும்போது அவங்களுடைய அந்த திருஷ்டி அப்படின்றது நிச்சயமாக நம்மை தாக்காமல் இருக்கும். இதை நீங்க வந்து தொழில் செய்யற இடங்கள்ல கூட வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ஏன்னா தொழில் ஸ்தாபனங்கள்ல நிறைய பேர் வர்றது உண்டு. ஸோ இப்படி வைக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த திருஷ்டிகள் எதிர்மறைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.